வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து ஒரு 2 பெட்ரூம் வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு எல்லப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 48 லட்சம் நெகோஷியபிள். வடக்கு வாசல் சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு. டோட்டல் வந்து பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டு. லேண்டு பார்த்திங்கன்னா 1480 ஸ்கொயர் ஃபீட்டு. 2 பெட்ரூமு, 3 வருஷம் ஓல்டான பில்டிங், அதாவது 3 வருஷம் முன்னாடி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இதை வீடை பற்றி தகவல் வேணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பரை பார்த்துக்குங்க, என்னென்னு கால் பண்ணுங்கள். உங்கள் வீடை விசிட் பண்ணணுன்னா அந்த நம்பர் நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவை பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.